எல்லாருக்கும் வணக்கம். நான் நிறைய வகுப்புகள் அட்டன் பண்ணியிருக்கேன். அது வந்து மருத்துவத்துறையும் சேர்ந்து சார்ந்த நிறைய வகுப்புகள் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு நிறைய எனக்குள்ளேயே சில கேள்விகள் வரும். ஆனால் இந்த ஆனந்த வாழ்வு வந்ததுக்கப்புறமா என்ன அறியாமல் இவர் வந்து கேள்வியை கேட்டு இவர் அதுக்கு விளக்கம் கொடுத்துருந்தார். எனக்கு இப்போ என்னன்னாக்கா, இப்போ நான் வந்து நிறைய நிறைவடைஞ்சிருக்கேன். என்னோட கேள்வி இப்போ எனக்கு வந்து நல்லா நிறைவடைஞ்சிருக்கு. எனக்குள்ள சு சு துன்பமே சூ சூழ்நிலையாக சூழ்ந்திருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் நீ ஏன் துன்பப்படுறன்றதுக்கு காரணத்தையும் விளக்கியிருக்காரு. அப்போ நான் கேட்பேன், இப்போ ஏன் நான் துன்பப்படுறேன், இப்போ வாழ்க்கையில் எது துன்பம் பண்ணணும், நடக்க போகுது நடக்க போகுது, நாளைக்கு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இப்போ கேட்கறது பதிலாக வருத்தமே அப்படின்ற எண்ணத்தை எனக்கு இப்போ ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ண வச்சது. நான் நெகட்டிவாக வந்து இப்போ எனக்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அப்போது நான் மற்றவங்களை பற்றி எனக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் எதுக்காக நான் பண்ணணுன்றதும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் சுச்சுவேஷனில் நான் என்ன என்ன பண்ணணும், இப்போ இன்னைக்கு இப்போ நான் வந்திருக்கேன், இப்போ இருக்குமா என்ன பண்ணணும், இப்போ இருக்கிறத அனுபவிச்சுட்டு போ, ஏன் தேவையில்லாமல் வரப்போகிறத பற்றியும் யோசிக்கிறேன், நடந்து போனதை பற்றியும் யோசிக்கிறேன்ற கருத்தை புரிய வச்சு இப்போ இப்போதைக்கு இன்பமாக இரு, அதுக்கேற்றது நீ என்ன பண்ண முடியுமோ, என்ன கிரியேட் பண்ண முடியுமோ உன்னால அதை பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு வாழறதுக்கான தகுதியும் சொல்லி கொடுத்துட்டு துக்கத்தை பற்றி யோசிக்க வேண்டிய வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி புரிய புரிய வச்சு சொன்ன முதல் குருவாக நான் இதை சொல்கிறேன் எனக்கு. ஏன்னா இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி சொன்னதில்லை. சொன்னவங்க என்னன்னாக்கா, அதுக்கு சாந்தி பண்ணு, இதுக்கு சாந்தி பண்ணு, இங்கே போய் சுற்று, அங்கே போய் சுற்று, இல்லை இதை கற்றுக்கோ, மந்திர உச்சாரணம் செய்ய, அது செய்ய சொன்னார். நீ அதெல்லாம் தேவையில்லை, நீ வந்து உன்னுடைய அதான் நான் இப்போ புதன்கிழமை தான் நான் இவர்கிட்ட தீட்சை வாங்கினேன். தீட்சையில் வந்து சொல்லிக் கொடுத்த விஷயமா வந்து உனக்குள்ளேயே இருக்குது, உனக்கு தெரிஞ்சு. ஆனால் இது நான் வந்து சொல்லி நான் நிறைய புத்தகத்தை படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வழிமுறை தெரியாது. ஆனால் இது அந்த வழிமுறை கேட்டால் அவங்க சொல்லி அவங்களுக்கும் தெரியல. ஆனால் இவரே என்ன அறியாமல் அந்த வழிமுறையை சொல்லி கொடுத்தாரு. இதுதான் விஷயம் அப்படின்னாரு. ஏன்னா இப்போ எனக்கு சொன்ன உபதேசத்தில் மூணுமே வந்து சில விஷயம் அனுபவம் ஏற்பட்டிருக்கு எனக்கு. ஆனால் அதை நான் விட்டுட்டோனோன்ற ஃபீலிங் இப்போ வந்து நான் தப்பு தப்பு பண்ணிட்டோமோ விட்டுட்டோமோ, இதுதான் அந்த அனுபவம்னு சொல்லும்போது இப்போ எனக்கு அதை உணர்த்தி இருக்கனால இப்போ திருப்பி நான் அதை பிடிக்கணும். பிடிக்கிறதுக்கு நான் இவரை ஒருத்தரே இவரை ஃபாலோ பண்ணால் நான் நிறைவு பெறுவேன்ற நான் மன நிறைவோட மகிழ்ச்சியோட நன்றி.